ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்களுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேங்க. நாங்களும் நல்லா இருக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் போகி பண்டிகை அன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சு நாங்கள் சாமி கும்பிட்டோன்னு சொல்கிறேங்க. பச்சரிசி சாதங்க, அப்புறம் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, சொரக்காய் எல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி சாம்பாருங்க. மொச்சையும் அரசாணிக்காயும் போட்டு பொரியலுங்க. அப்புறம் அரசாணிக்காயில் பால் ஊற்றி வேக வச்ச அரசாணிக்காய் இனிப்புங்க, இது ஸ்வீட்டுங்க. அப்புறம் ரசங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த சாப்பாடு வச்சு தாங்க சாமி கும்பிட்டோம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கலுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.